இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற பெரும்பாலான ஊடகங்கள், அச்சு ஊடகங்கள், காட்சி ஊடகங்கள் என்று சொல்லப்படுகின்ற அனைத்து ஊடகங்களிலும் பரபரப்பாக பேசப்படுகின்ற செய்தி பாட்டாளி மக்கள் கட்சியின் உட்கட்சி பிரச்சனைதான். மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் மருத்துவர் அன்புமணி அவர்களுக்கும் ஏற்பட்டிருக்கின்ற இந்த பிரச்சனையைத்தான் இன்றைக்கு ஊடகங்கள் பெரிதாக பேசிக் கொண்டிருக்கிறது. கடந்த பதினேழாம் தேதி புதுச்சேரிக்கு அருகிலே இருக்கின்ற பாட்டனூரில் சங்கமித்ரா அரங்கத்தில் மருத்துவர் ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழுவை கூட்டி அந்த பொதுக்குழுவிலே முப்பத்தெட்டு தீர்மானங்களை நிறைவேற்றினார். அந்த முப்பத்தெட்டு தீர்மானங்களை நிறைவேற்றியதற்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியின் ஒழுங்கு நடவடிக்கை குழு, எட்டு பேர் கொண்ட அந்த குழு அன்புமணி அவர்கள் மீது பதினாறு புகார்களை முன்வைத்தது. அந்த புகார்கள் அந்த பொதுக்குழு அரங்கத்திலேயே அனைவருக்கும் வாசித்து காட்டப்பட்டது. அதையெல்லாம் பார்த்துவிட்டு பொதுக்குழு எடுத்த அந்த முடிவுகளுக்கு பிறகு இன்று காலையில் தைலாபுரத்தில் கூடிய அந்த ஒழுங்கு நடவடிக்கை குழு அன்புமணி அவர்களுக்கு அந்த பதினாறு புகார்கள் சம்பந்தமாக விளக்கம் கேட்டு தபால் மூலம் ஒரு நோட்டீஸை அனுப்பியிருக்கிறார்கள். அந்த நோட்டீஸ் அன்புமணி அவர்கள் கைகளுக்கு கிடைப்பதற்கு முன்பே அந்த நோட்டீஸை பற்றி சமூக வலைதளங்களில் பலர் தவறான கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே அந்த பதினாறு புகார்களின் அடிப்படையில் மருத்துவர் ஐயா அவர்கள் அன்புமணியின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர் அந்த நோட்டீஸை அனுப்பவில்லை. ஆனால் கட்சியில் தொடர்ந்து தவறுகள் நடக்கக்கூடாது, கட்சி நிறுவனருக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் அந்த புதுச்சேரி அரங்கத்தில் மருத்துவர் ஐயா அவர்கள்தான் தலைவர் என்று ஏகமனதாக முடிவு செய்யப்பட்டு விட்டது. ஆகவே கட்சி நிறுவனருக்கும் தலைவருக்கும் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்றுதான் ஒழுங்கு நடவடிக்கை குழு கருதுகிறது. அதைத்தான் ஒழுங்கு நடவடிக்கை குழு புகாராக கட்சியினுடைய தலைவர் நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களிடம் அளித்தார்கள். அந்த புகார்களைத்தான் விளக்கம் கேட்டு அன்புமணி அவர்களுக்கு தபால் மூலம் அனுப்பப்பட்டது. ஆனால் விளக்கம் கொடுக்க வேண்டியவர் யார்? மருத்துவர் அன்புமணி அவர்கள். அந்த நோட்டீஸ் மருத்துவர் அன்புமணி அவர்களின் கைகளுக்கு சென்று சேர்வதற்கு முன்பே அந்த புகார்கள் சம்பந்தமாக அந்த புகாருக்கு விளக்கம் கொடுப்பது யார்? பாட்டாளி மக்கள் கட்சியின் சமூக நீதி பேரவை தலைவர் என்று அன்புமணி அவர்களால் அங்கீகரிக்கப்பட்டவர். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களால் அறிவிக்கப்பட்டவர் அல்ல. ஏற்கனவே மருத்துவர் ஐயா அவர்கள் நிறுவனராக இருக்கும் பொழுது இதே வக்கீல் பாலுவை சமூக நீதி பேரவை தலைவராக அறிவித்தார். ஆனால் இன்றைக்கு இந்த வக்கீல் பாலு என்ன சொல்கிறார்? பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை நிறுவனருக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்று ஒரு வார பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்தார்.
அன்புமணி அவர்கள் சொல்வதற்கு முன்பே வக்கீல் பாலு முந்திக் கொண்டு இப்படிப்பட்ட பேட்டிகளை கொடுக்கிறார். அதே நேரத்தில் அதிகாரமே இல்லாத நிறுவனமிருந்து எப்படி வக்கீல் பாலு அவர்கள் இதற்கு முன்பு வழக்கறிஞர் சமூக நீதி பேரவை தலைவர் என்ற நியமன கடிதத்தை பெற்றார்? எப்படி அப்படிப்பட்ட ஒரு பொறுப்பை வாங்கினார்? அப்பொழுது அது சம்பந்தமாக பாலுவுக்கு எதுவும் தெரியாதா என்று ஏற்கனவே ஒரு காணொலியில் நாம் கேள்வி எழுப்பியிருக்கிறோம். இதில் ஒரு வேடிக்கை என்னவென்று கேட்டால், இந்த ஒழுங்கு நடவடிக்கை குழு பதினாறு புகார்களை மருத்துவர் அன்புமணி அவர்களுக்கு அனுப்பியதே தைலாபுரம் தோட்டத்திற்கு அன்புமணி அவர்கள் வந்து மருத்துவர் ஐயா அவர்களிடம் விளக்கம் கொடுப்பார். அந்த விளக்கத்திற்கு பிறகு இருவரும் மனம் விட்டு பேசுகின்ற பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கின்ற பிரச்சனைகள் சரி செய்யப்பட்டு பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்றாக இணைந்து செயல்படும். இப்பொழுது இருப்பதை விட பாட்டாளி மக்கள் கட்சி மேலும் வலிமை அடையும் என்றுதான் மருத்துவர் ஐயா அவர்கள் ஒழுங்கு நடவடிக்கை குழுவின் புகார் சம்பந்தமான பரிந்துரையை அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு அனுப்பியிருக்கிறார். இந்த பிரச்சனை முடிவுக்கு வருவதற்கு முன்பே வழக்கறிஞர் சமூக நீதி பேரவை தலைவர் வக்கீல் பாலு, அருள் ரத்தனம் போன்றவர்களெல்லாம் என்ன செய்கிறார்கள்? அவர்கள் முந்திக்கொண்டு அன்புமணி அவர்கள் விளக்கம் கொடுப்பதற்கு முன்பே இவர்கள் அந்த ஒழுங்கு நடவடிக்கை குழுவின் புகார்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அதற்கு நாங்கள் எந்த விளக்கமும் கொடுக்க மாட்டோம் என்று தான் தோன்றித்தனமாக அறிவிக்கிறார்கள். இதிலிருந்து ஒரு சந்தேகம் சாதாரண கிராமப்புறத்தில் இருக்கின்றவர்களுக்கு கூட என்ன தோன்றுகிறது என்று கேட்டால், அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று கேட்டால், புகார் மனுவை அனுப்பியது பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் தலைவர் மருத்துவர் ஐயா. அவர் அனுப்பியது அவருடைய மகன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு. ஆனால் அவர் பதில் சொல்வதற்கு முன்பே இந்த வக்கீல் பாலு போன்றவர்கள், அருள் ரத்தனம் போன்றவர்கள் திட்டமிட்டு குழப்பத்தை ஏற்படுத்துகிறார்கள். ஒரு வாதத்திற்காகவே வைத்துக் கொண்டாலும் கூட அன்புமணி அவர்கள் தரப்பில் பொது செயலாளராக இருப்பவர் வடிவேல் ராவணன். இதுவரை இப்படிப்பட்ட பிரச்சனைகளில் வடிவேல் ராவணன் எந்த கருத்தும் கூறவில்லை. மருத்துவர் ஐயா அவர்களுக்கு அதிகாரம் இருக்கிறதா இல்லையா என்பதை பற்றி அன்புமணி அவர்களுக்கு அடுத்த இடத்திலே இருக்கின்ற பொது செயலாளர் என்று அவர்கள் சொல்கின்ற வடிவேல் ராவணன் எந்த ஒரு கருத்தையும் கூறவில்லை. ஐயா அவர்களுக்கு, நிறுவனர் அவர்களுக்கு அதிகாரம் இருக்கிறதா இல்லையா என்று பொது செயலாளர் கூறுவதற்கு முன்பே ஏழாம் இடத்தில் எட்டாம் இடத்தில் இருக்கின்ற வக்கீல் பாலுவும் அருள் ரத்தனமும் கூறுகிறார்கள் என்று சொன்னால் வக்கீல் பாலு அவர்களும் அருள் ரத்தனம் அவர்களும் திமுகவின் பி டீம் என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. இவர்கள் திமுகவின் பி டீம் என்ற அடிப்படையில் செயல்பட்டு கொண்டு மருத்துவர் ஐயா அவர்களும் அன்புமணி அவர்களும் ஒன்றாக இணைந்துவிடக் கூடாது, பாட்டாளி மக்கள் கட்சியில் ஏற்க ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனை சரி செய்யப்பட்டுவிடக் கூடாது, பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கின்ற பிளவு நீடிக்க கூடாது என்று அவர்கள் அமர்ந்து பேசிவிட்டால் திமுகவின் பி டீம் என்று சொல்லப்படுகின்ற வக்கீல் பாலு அவர்களும் அருள் ரத்தனம் அவர்களும் அதற்கு பிறகு அரசியலில் அகதிகளாகி விடுவார்கள். இவர்களுடைய அரசியல் வாழ்விற்காக திமுகவின் பி டீம் என்று செயல்பட்டு கொண்டிருக்கின்ற வக்கீல் பாலுவும் அருள் ரத்தனமும் திமுகவிலிருந்து பெறுகின்ற அனைத்து ஆதாயங்களும் தடைபட்டுவிடும். அதனால் அவர்கள் வக்கீல் பாலு அவர்கள், அருள் ரத்தனம் அவர்கள், மருத்துவர் ஐயா அவர்களும் அன்புமணி அவர்களும் இணைந்து விடக்கூடாது, பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்றாகிவிடக்கூடாது, மீண்டும் புத்துணர்ச்சி பெற்றுவிடக்கூடாது. அதன் மூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு நல்ல கூட்டணியை அமைத்து அதன் மூலம் பாட்டாளி மக்கள் கட்சி பெரும் வெற்றிகளை பெற்று மீண்டும் தேர்தல் கமிஷன் அங்கீகாரத்தை பெற்றுவிடக்கூடாது. அப்படி பெற்றால் திமுக பலமிழந்து போய்விடும், திமுக தோல்வியை நோக்கி செல்லும், திமுக சரிவை நோக்கி செல்லும். ஆகவே பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்றாகிவிடக்கூடாது. மருத்துவர் ஐயா அவர்களும் அன்புமணி அவர்களும் ஒன்றாக அமர்ந்து பேசிவிடக்கூடாது, அவர்கள் சமாதானமாகிவிடக்கூடாது என்பதற்காகவே அன்புமணி அவர்களே கருத்தை சொல்வதற்கு முன்பு திட்டமிட்டே, வடிவேல் ராவணன் கூட கருத்தை சொல்வதில்லை, ஆனால் திட்டமிட்டே பிரச்சனைகளை ஊதி ஊதி பெரிதாக்குகின்ற வகையில், பிரச்சனைகளை மேலும் நீட்டிக்கின்ற வகையில், பிரச்சனைகளில் மேலும் குழப்பத்தை உருவாக்குகின்ற வகையில் எந்த விதத்திலும் பிரச்சனைகள் தீர்வுக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காகவே மருத்துவர் அன்புமணி அவர்களுக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் விளக்கம் கேட்டு அனுப்பிய நோட்டீஸிற்கு அன்புமணி அவர்கள் பதில் சொல்லிவிடக் கூடாது என்று திட்டமிட்டு சதி செய்து ஒரு மிகப்பெரிய சதி திட்டத்தை தீட்டி அன்புமணியின் எதிர்காலத்தையே வக்கீல் பாலு அவர்களும் அருள் ரத்தனம் அவர்களும் கேள்விக்குறியாக்கி கொண்டிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்றாக இணைந்துவிடக் கூடாது என்று திமுகவின் பி டீம் என்ற அடிப்படையில் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற வக்கீல் பாலு, அருள் ரத்தனம் போன்ற இன்னும் ஒரு நான்கைந்து பேர் அவர்கள் செய்கின்ற குற்றத்தை மறைப்பதற்காக பாட்டாளி மக்கள் கட்சியில் மருத்துவர் ஐயாவுடன் இருப்பவர்களை பார்த்து சகுனிகள் என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்றாக இணைந்துவிடக் கூடாது என்று சகுனி வேலைகளை தொடர்ந்து செய்பவர்கள் வக்கீல் பால் அவர்களும் அருள் ரத்தனம் அவர்களும் தான். ஆகவேதான் மருத்துவர் ஐயா அவர்கள் கடைசி ஆயுதமாக, சமாதானத்திற்கான ஒரு தூதாக இந்த நடவடிக்கை குழு கொடுத்த பரிந்துரையை அன்புமணிக்கு அனுப்பினார். அந்த கடைசி வாய்ப்பையும் அன்புமணிக்கு வழங்கிவிடக் கூடாது. அந்த கடைசி வாய்ப்பை பயன்படுத்தி அன்புமணி அவர்கள் மீண்டும் ஐயாவுடன் இணைந்து சமரசத்தை செய்து கொள்ளக்கூடாது, ஐயாவின் சொல்லுக்கு அவர் கட்டுப்பட்டு விடக்கூடாது என்பதற்காகவே திட்டமிட்டு அன்புமணி அவர்களை ஐயா அவர்களிடமிருந்து பிரிக்க வேண்டும். அதன் மூலம் வக்கீல் பாலு அவர்களும் அருள் ரத்தனம் அவர்களும் இன்னும் ஒரு நான்கைந்து பேரும் வளமாக வாழ வேண்டும். இந்த வன்னியர்களின் வாழ்வாதார கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சி எப்படி அழிந்தாலும் பரவாயில்லை, அவர்கள் மட்டும் வளமாக வாழ வேண்டும் என்ற சுயநலத்தின் அடிப்படையில் ஒரு சதி திட்டத்தை தீட்டியவர்கள் இவர்கள்தான். பாட்டாளி மக்கள் கட்சியின் முழு பிரச்சனைகளுக்கும் காரணம் வக்கீல் பாலு உள்ளிட்ட நான்கைந்து பேர்தான் என இந்த பதிவின் மூலம் குற்றம் சாட்டி மீண்டும் இதை போன்ற ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.